வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்த நம்ம மனசுக்குள்ள பேசலாம்னு தோணுது. வாழ்க்கை சில நேரம் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்கும். உனக்கு எதையாவது செய்ய தகுதி இருக்கா? நீங்க வெற்றி பெற முடியுமா? இந்த கேள்விகளை கேட்கும்போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துடும். ஆனாலும் அதே மனசுல தான் நம்பிக்கையும் பிறக்குது. வாழ்க்கை ஒரே மாதிரி செல்லாது. நேராகச் செல்வதுக்கு பதிலாக குன்றும் சுருண்டும் செல்லும் பாதைதான் அதிகம். அந்த பாதையில தான் நம்ம வளர்ச்சி இருக்குது. நம்மை நாம நம்புவதுதான் முதல் வெற்றி. நம்மிடம் பெரிய படிப்பு இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், ஆனாலும் நம்ம கனவுகள் பெரியதாக இருக்கும். என்னிடம் எதுவுமே இல்லாத நாட்கள் இருந்திருக்கிறது. ஆனால் என் நம்பிக்கையை மட்டும் யாரும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஒரு காலத்தில் எனக்கு சாப்பாடு கூட வாங்க முடியாத நிலை இருந்தது. சில நாட்கள் பசியுடன் தூங்கியிருக்கிறேன். ஆனாலும் என் கனவுகளால் தான் நான் விழுந்த இடத்திலிருந்து எழுந்தேன். வாழ்க்கையில் சிலர் நம்மை நம்ப மாட்டார்கள். சிலர் நம்மை இழிவாகப் பேசுவார்கள். நம்மை பார்த்து சிரிக்கவும் கூட செய்வார்கள். ஆனாலும் உண்மை என்னவென்றால், நம்மை நாம் நம்பினால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நாம எப்போதும் பெரியதா ஒன்றை செய்ய காத்திருக்கக் கூடாது. ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சியை தொடங்கினா போதும். காலை எழுந்ததும் 10 நிமிடங்கள் புத்தகம் படிக்கலாம். இல்லை ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். ஒரு கதை எழுதலாம். ஒரு வேலை தேடலாம். அந்த ஒரு சிறிய முயற்சிதான் நாளைய வெற்றிக்கு வழி. தினமும் ஒரு சிறிய முன்னேற்றம்தான் உங்களை வித்தியாசமானவனாக மாற்றும். நீங்கள் இப்போ ஒரு சின்ன வேலை செய்கிறீர்களாம். குடும்ப நிலைமை சுமாராக இருக்கலாம். ஆனாலும் உங்கள் கனவுகள் பெரியதாக இருக்கட்டும். நாளை யாராவது உங்களை பார்த்து சொல்வார்கள், அவர்கள் எப்படி இந்த இடத்திலிருந்து மேலே போனார்களோ தெரியவில்லை. அது உங்களால் தான் முடிந்தது. வாழ்க்கை இப்போது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் முயற்சி அதை ஒரு வெற்றிக் கதையாக்கும். உழைப்பில் உண்மை இருந்தால், யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையுடன் நடந்தால், வெற்றி ஒரு நாள் உங்களது பக்கம் வரும். வாழ்க்கை சின்னதுதான், ஆனால் அதில் நாம் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். உங்களால் முடியும் நண்பர்களே. உங்கள் கனவுகளை யாராலும் நிறுத்த முடியாது. என்னால் முடிந்தது என்றால் உங்களால் நிச்சயமாக முடியும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினால் எனக்கு அது பெரிய சந்தோஷம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள்.